ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்மளுடைய ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு இந்த இதில் வந்து நம்ம தான் பெரிய ஆள், நம்ம தான் பெரிய கெத்து அப்படின்ற மாதிரி ஓவரா சீனாக போட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க மூக்கை உடைக்கிற மாதிரி ஒரு வேலை நினச்சி பாருங்க. ஐயோ ஐயோ, அதை பார்க்கறதுக்கே பத்து கண்ணு வேணுங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான இது நடந்துச்சு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்க்குறீங்க. அந்த ஊரில் இருக்கிற பெரியவங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு, ராஜேஸ்வரி அம்மா நீங்கள் தான் எல்லா வருஷமும் இந்த கோவிலுக்குன்னு அதிகமாக நன்கொடை கொடுக்கிறவங்க, அதுவும் இல்லாமல் அன்னதானம் எல்லாமே இலவசமாக போகிறவங்க, அதனால் நீங்கள் தான் இந்த மாதிரி கலசத்தை எடுத்து கொடுக்கணும் எப்பவும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, ஏன்னா இந்த அளவுக்கு நம்மளை மரியாதை பண்ணுற அளவுக்கு நம்ம நடந்துக்கிறோமே, நம்மக்கிட்ட அவ்வளோ பணம் காசு இருக்குன்ட்டு அப்படியே அவங்க சீனை தாங்க முடியல பார்த்துக்கோங்களேன். சரி நீங்கள் எங்கேயாச்சும் இருந்துப்போங்க, எங்களுக்கு என்ன வந்துச்சு. இன்னொரு பக்கம் இங்கே இருந்துக்கிட்டு மல்லி வந்து அமைதியாக நின்றுருக்காங்க. என்ன பேசுறது என்ன இது அப்படின்னு தெரியாமல் உடனே அவங்க அந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் சொல்கிறத கேட்டு நம்ம பூசாரி இருந்துக்கிட்டு, நீங்கள் வந்து தப்பாக நினைக்கலாம் ஒரு விஷயம் சொல்லாமா, நம்ம விஜய் சார் அவங்களோட மனைவி இப்போ தான் புதுசாக கல்யாணம் பண்ணி முதல் முறை அந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க, ஜோடியாக கலசத்தை எடுத்து கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாம் இல்லை இதுவும் ரொம்ப நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிற எல்லாரும் சொன்னதும் ஒரே அசிங்கமாக போயிடுது. அது எப்படி அவங்க எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, இல்லைம்மா நீங்கள் பெருந்தன்மையாக விட்டு கொடுத்துருமே நான் நினச்சேன் அப்படின்னு ஊரில் இருக்கிற எல்லாரும் மதிக்கணும் அப்படின்றதுக்காகவே அவங்க வந்துக்கிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ள ஆயிரத்தி எட்டு கேள்வி, இந்த இதில் என்ன ஜெயிச்சிட்டலடி உன்னை சும்மா விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவத்துல இருக்காங்க. ஏன்னா இப்படி ஒரு அசிங்கத்தை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மல்லியை வந்து எப்படியாச்சும் காலி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சா அவங்களுக்கே ரிவீட் அடிக்கிற மாதிரி இப்படி ஒரு வேலை இருந்துச்சு. அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பரவாயில்ல, என்ன இருந்தாலும் நம்ம பெரிய மனுஷங்க பெரிய மனுஷன் தான் அப்படின்றத நிரூபிக்கணுன்றதுக்காக சரி போய் தொலைட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கலசத்தை எடுத்து கொடுக்குறப்போ மாலை மரியாதை எல்லாம் போட்டு ரொம்பவே அழகாக அவங்கள சிறப்பிக்கிறாங்க. அதை பார்த்தவங்களுக்கு வயிறு எரியுது. இன்னொரு பக்கம் ரஞ்சிதாவுக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. இந்த சித்தி இருக்கிறாங்களே இவங்க என்னதான் நினைக்கிறாங்களோ தெரியல, என்ன பண்ணாலும் இந்த ராஜிமாவுக்கு புத்தியே வரப்போறதில்ல, எப்போ பார்த்தாலும் அவங்ககிட்ட அசிங்கப்படுறதே வேலை, இவங்க தான் அசிங்கப்படுறாங்கன்னா நம்மளையும் சேர்த்து அசிங்கப்பட வைக்கிறாங்க, இவங்களால நம்ம அசிங்கப்பட்டதை நம்ம மிச்சம் சாமி கடைசியில நம்ம விஜய் மாமாவை கல்யாணம் விட்டு நம்ம செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தது எதுவுமே நடக்காது போலயே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகிறா. இதெல்லாம் பார்க்கணும் என் தலையெழுத்து, கம்முன்னு நான் வீட்லேயே இருந்திருந்தேன் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக பேசி நினச்சிங்கிறா. அதுக்கப்புறம் இந்த ராஜேஸ்வரி எரியிற நெருப்பை எண்ணெயை ஊற்றுற மாதிரி என்ன நடக்குது இந்த கொடுமையெல்லாம் பார்க்கணும் என் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்ல, உடனே கிரா இந்த ராஜ ரஞ்சிதா இருந்துக்கிட்டு, ஆமாம் இது எல்லாம் பண்ணி வச்சதே இவங்க தான், இப்போ அப்படின்னு நல்லவங்களாட்ட வீசி போடுறாங்க, ச்சீ இவங்கெல்லாம் மனுஷங்கன்னு சொல்கிறத என்ன சொல்கிறதோ தூ, இது எல்லாம் பார்க்கணும் ஏன் தலையெழுத்து, இதை நடத்தி வச்சது இவங்க, இப்போ எப்படி இவங்க நல்லவங்களாட்டமே பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அமைதியாக போயிடுறா. அதுக்கப்புறம் நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. அதுக்கப்புறம் சாப்பாடு போடுறப்ப கலசத்தை யார் எடுத்து கொடுத்தாங்களோ அவங்களுக்கு வந்து முதல் மரியாதை, அதாவது கோயிலுக்கு பக்கத்துலேயே சாப்பாடு போட்டு அவங்களுக்கு நல்ல ராஜ மரியாதை கொடுக்குறது, அந்த மாதிரி ராஜ விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் உட்காடுறாங்க. நான் இங்கேயும் ராஜேஸ்வரியை கூப்பிடல, ஏன்னா கலசத்தை ஏற்று கொடுத்தது யாரோ அவங்களுக்கு என்ன மரியாதை, அதனால அவங்கள அமைதியாக ஒரு ஓரமாக நிற்க வச்சிடுறாங்க. அதை பார்த்து இன்னும் டென்ஷன் ஆகுது. உடனே அந்த ஊர் பெரியவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு, ராஜேஸ்வரி அம்மா தான் எப்பவுமே அதிகமாக நன்கொடை கொடுக்குறாங்க, அவங்கள தானே உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, இல்லை கலசத்தை யார் எடுத்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தானே முதல் மரியாதை, அதனால அவங்க தான் முதல்ல சாப்பிட்டுமே, அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி அம்மா சாப்பிட்டு போகிறாங்க. இப்போ என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி சொல்லணும், ஒரே அடி அந்த பூசாரியை பொழந்து கட்டிடலாம்னு சொல்லிட்டு கோவம் வருது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு அமைதியாக தான் இருந்தாலும், ஏன்னா வேற வழி இல்லை, நம்ம வந்து நல்லவங்க வல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருக்குள்ளே பேர் வாங்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே ஏதாச்சும் நம்ம அசிங்கமாயிடுச்சுன்னா சத்தியமாக அது நமக்கு தான் அசிங்கம், இதுக்கு மேலே நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க, பணம் இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம், குணம் இல்லைன்னா எதுவும் இல்லாமல் போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறா. அதுக்கப்புறம் விஜய் இருந்துக்கிட்டு, சாரிக்கா நின்னால தான் இப்படி ஆச்சு, இந்த மல்லியை மட்டும் நான் கூட்டு வராம தான் நீ தான் எப்பவும் போல கலசத்தை எடுத்து கொடுத்துருப்ப, அதுக்கப்புறம் உனக்கு தான் முதல் மரியாதை ராஜ மரியாதை மாதிரி எல்லாமே கிடச்சிருக்கான், உன்னை வந்து நான் அசிங்கப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிருக்கா அப்படின்னு சொல்லணும். உனக்கு பேர் எனக்கு என்னடா கோவம், என் தம்பி இப்படி இல்லை நான் அசிங்கப்படுத்துறேன், நான் அப்போ உன்னை கோவப்படுவேன்னா, நீ என் தம்பி, நீ வந்து நல்லா இருந்தால் தான் எனக்கு சந்தோஷம், நீ சந்தோஷமா இருந்தால் அதை விட எனக்கு சந்தோஷம், அப்படிப்பட்ட நான் போய் உன் மேலே பொறாமப்படுவேன்னா நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் வந்து சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ள குறை இருந்தாலும் வெளியில நல்லவளாடமே நாடகம் வைங்கிறா. சரி இவ எப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும், என்னைக்கு தான் விஜய் குஞ்சுக்கு போகிறதோ தெரியல. அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியல்ல யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.